ஏய் நிறுத்துறியா? நினைச்சிட்டே அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பரை குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க, போங்க. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ.
1972ல ஆரம்பிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் மொத்தம் 31 ஆண்டுகள் ஆட்சியில இருந்த கட்சி இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட சண்டை போடுகிற நிலை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு பார்ட்டி மட்டும் இல்ல, துரோகம், வீரம், விவேகம், சண்டை, காமெடி நிறைஞ்ச திரைப்படத்தை பார்க்கிற திகில் அனுபவத்தை நமக்கு தரும் அதிமுகவோட கதை. எம்ஜிஆர் தொடங்கி jayalalitha, sasikala, OPS, EPS வரைக்கும் இதுல எத்தனை ட்விஸ்ட், எத்தனை உயரம், எத்தனை வீழ்ச்சி, இப்படியான அதிமுக வரலாற்றை பார்க்கலாம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. அதிமுகவோட கதை 1972ல தொடங்குது. அப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய பிளவு நடந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து எம்ஜிஆர்னு பாசத்தோடு அழைக்கப்பட்ட எம்ஜி ராமச்சந்திரன் பிரிஞ்சாரு. அக்டோபர் 17 1972ல மதுரையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது அதிமுகன்னு ஒரு புதிய கட்சியை தொடங்கினாரு. சரி, ஏன் பிரிஞ்சாரு? எல்லா கட்சியும் அதோட பொருளாளர் கிட்ட தான் கணக்கு வழக்குகளை கேட்கும். ஆனா திமுக பொருளாளரா இருந்த எம்ஜிஆர் தன்னோட கட்சி கிட்ட கணக்கு வழக்குகளை கேட்டாரு, அத தரல. இத காரணம் காட்டி திமுகவுல இருந்து பிரிஞ்சாரு எம்ஜிஆர். அப்போ சினிமாவோட சூப்பர் ஸ்டார், லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாங்க. அந்த ஃபேன் பேஸ பயன்படுத்தி 2 மாசத்திலேயே 16 லட்சம் மெம்பர்ஸ சேர்த்தாரு. கட்சி கொள்கைன்னு கேள்வி கேட்டாங்க.
அண்ணாதுரை, அதாவது அண்ணாவோட சோசியலிசம், tamil தேசியம் இதெல்லாம் ஒண்ணு சேர்த்து அண்ணாயிசம்னு பெயர் வச்சதுதான் எங்க கட்சி கொள்கைன்னு சொன்னாரு. அதிமுகவோட முதல் வெற்றி 1973ல திண்டுக்கல் பார்லிமெண்ட் பை எலெக்ஷன்ல வந்துச்சு. கே மாயத்தேவர் அங்க ஜெயிச்சாரு. அடுத்து 1974ல கோயம்புத்தூர் வெஸ்ட் அசம்பிளி பை எலெக்ஷன்ல சி அரங்கநாயகம் ஜெயிச்சாரு. 1975ல நாட்டுல எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி. மாநில கட்சிகள் முடக்கப்பட்டுச்சு. அதோட தலைவர்கள் கைது செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பெயரை மாற்றி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு தேசிய கட்சியா மாத்தினாரு எம்ஜிஆர். காங்கிரஸோட எமர்ஜென்சிக்கு தன்னோட முழு ஆதரவு கொடுத்தாரு எம்ஜிஆர். 1976ல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்ல இரண்டாவது பெரிய பார்ட்டியா மாறிச்சு அதிமுக. 16 எம்எல்ஏக்கள் புதுச்சேரியில 1974ல சிபிஐயோட சேர்ந்து 14 சீட் வாங்கி எஸ் ராமசாமி முதலமைச்சர் ஆனாரு. ஆனா அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டுச்சு. எம்ஜிஆரோட ஏழை பங்காளன் அப்படிங்கிற இமேஜ் அவருக்கு கட்சியை வளர்க்க நல்லா உதவிச்சு. 1977ல அதிமுகவுக்கு பெரிய பிரேக் கிடைச்சது. தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷன்ல திமுகவை தோற்கடிச்சு 130 சீட் ஜெயிச்சாங்க எம்ஜிஆர். ஜூன் 30, 1977ல முதல் முறையா முதல்வரா பதவியேற்றாரு. tamil சினிமா தந்த முதல் முதல்வர் அவர். இது அதிமுகவோட வளர்ச்சிக்கு பெரிய பூஸ்ட். அவர் ஆட்சியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் மாதிரி வளர்ச்சி திட்டங்களும் கொண்டு வந்தாரு. 1979ல மத்திய கேபினெட்ல இணைஞ்சது அதிமுக. அதிமுக சத்தியவாணி முத்து அப்புறம் அரவிந்த் பால பஜோனர் மினிஸ்டர் ஆனாரு. திராவிட பார்ட்டி முதல் முறையா மத்திய ஆட்சியில இடம் பிடிச்சது. 1980ல மறுபடி எலெக்ஷன் 129 சீட் ஜெயிச்சாங்க. அடுத்து 84 எலெக்ஷன்ல 132 சீட் ஜெயிச்சாங்க. ஆனா எம்ஜிஆருக்கு உடல் நல பிரச்சனை வந்துச்சு. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்காக அமெரிக்கா போனாரு. ஆனா ஆட்சி தொடர்ந்துச்சு. எம்ஜிஆர் மக்கள் விரும்புற தலைவரா ரொம்ப காலத்துக்கு இருந்தாரு. வெல்ஃபேர் ஸ்கீம்கள் மூலமா ஏழைகளோட இதயங்களை ஜெயிச்சாரு எம்ஜிஆர். ஆனா ஆட்சி தனி நபரை மையமா வச்சு செயல்பட்டுச்சு. ஜனநாயகம் இல்லாம கட்சி செயல்பட்டதா விமர்சனம் எழுந்துச்சு. ரொம்ப உடல் நல குறைவால பாதிக்கப்பட்ட எம்ஜிஆர் டிசம்பர் 24, 1987ல காலமானாரு. இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய சாக்க கொடுத்துச்சு. பின்னாடி அதிமுக கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த jayalalitha அப்புறம் எம்ஜிஆர் மனைவி ஜானகி ராமச்சந்திரன் ரெண்டு பேருக்கும் இடையே அதிகார போட்டி நிலவுச்சு. ஜானகி ஜனவரி 7, 1988ல முதலமைச்சர் ஆனாங்க. ஆனா 23 நாட்கள் மட்டுமே அந்த ஆட்சி நீடிச்சது. ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனவரி 30 குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரப்பட்டுச்சு. பார்ட்டி ரெண்டா உடைஞ்சது. jayalalitha அதிமுக, அதாவது ஜெ அணி, ஜானகி அதிமுக, அதாவது ஜானகி அணி. எலெக்ஷன் கமிஷன் கட்சியோட வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணிச்சு. 1989 அசம்பிளி எலெக்ஷன்ல சேவல் சின்னத்துல போட்டியிட்ட jayalalitha 27 சீட்டும், இரட்டை புறா சின்னத்துல போட்டியிட்ட ஜானகி அணிக்கு 2 சீட்டு மட்டுமே கிடைச்சது. அப்போ திமுக ஆட்சியை பிடிச்சது. ஜானகி போட்டியிலிருந்து விலகிக்கிட்டாங்க. பிப்ரவரி 7, 1989 ரெண்டு அணியும் ஒன்னா இணைஞ்சது. மீண்டும் அதிமுக மலர்ந்துச்சு. jayalalitha கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனாங்க. கட்சிக்கு மீண்டும் இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. பிப்ரவரி 9, 1989 jayalalitha சட்டசபையில எதிர்கட்சி தலைவர் ஆனாங்க. மார்ச் 25, 1989 jayalalitha மேல சட்டசபைக்குள்ள தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. தலைவரி கோலமா அவங்க சட்டசபையில இருந்து வெளியே வந்த புகைப்படம் அப்போ மக்கள் மத்திய ஒரு ஆதரவாளைய jayalalithaவுக்கு உருவாக்குச்சு. இந்த சட்டசபைக்கு திரும்ப வந்தா முதல்வரா தான் வருவேன் அப்படின்னு சபதம் செஞ்சாங்க jayalalitha. jayalalitha 1982 அதிமுகல சேர்ந்தாங்க. எம்ஜிஆர் ஆட்சியில ராஜ்யசபா எம்பி ஆனாங்க jayalalitha. எம்ஜிஆருக்கு அடுத்து அதிகாரமிக்க தலைவரா படிப்படியா வளர்ந்தாங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி 1989 கட்சி தலைமையேற்றாங்க. அடுத்து ஒரு பெரிய அரசியல் புயலுக்கு தமிழகம் தயாராகிச்சு. 1991 இருந்து 1996 வரைக்கும் இதுவரை பார்க்காத ஆட்சியை தமிழகம் பார்த்துச்சு. அப்போ jayalalitha ஆட்சியில நடந்த கொடுமைகள், தோழி sasikala பின்னணி, வளர்ப்பு மகன் திருமணம், ஊழல்னு பெரிய புயல் அடிச்சது. அது எப்படி அவங்க தோல்விக்கு காரணமாச்சு? இது இப்போ கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். ராஜீவ்காந்தியோட கொலை சம்பவத்தால சிம்பத்தி வேவ்ஸ் தமிழ்நாடு முழுக்க அடிச்சது. அது அதிமுகவுக்கு சாதகமா அமைஞ்சது. அதிமுக காங்கிரஸ் அலையன்ஸ் 225 சீட்களை ஜெயிச்சு மாபெரும் வெற்றி பெற்றது. jayalalitha தமிழகத்தோட முதல்வரானாங்க. tamil திரையுலகத்தின் இரண்டாவது முதல்வர். ஆனா நிழல் உலகத்துல அதிகாரத்துல இருந்தது jayalalithaவோட உயிர் தோழி sasikala. sasikala பத்தி அப்போ மக்களுக்கு எதுவுமே தெரியாது. அந்த sasikala பின்னணி பத்தி இப்ப பார்ப்போம். sasikala நடராஜன் மன்னார்குடியில ஒரு முக்கிய ஜாதி சமூகத்தில இருந்து வந்தவங்க. 1980கள்ல வீடியோ கடை நடத்தி வந்தாங்க. சினிமா வீடியோ கேசட்களை கொடுத்து அது மூலமா jayalalitha அப்புறம் sasikala இருவருக்கு இடையில ஒரு நட்பு உருவாகுச்சு. அவங்க கணவர் நடராஜன் அரசியல்ல ஏற்கனவே இருந்தாரு. jayalalitha சினிமாவுல இருந்து அரசியலுக்கு வந்தப்ப எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி sasikala jayalalithaவோட துயரமான காலங்கள்ல தோள் கொடுத்து நம்பிக்கைக்குரிய உயிர் தோழியா மாறினாங்க. ஓஎஸ் கார்டன்ல இருந்து கட்சி ஆட்சி ரெண்டுலையும் முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு வளர்ந்தாங்க sasikala. இப்படி நிழல் உலகத்துல செயல்பட்டதால அவங்க குடும்பத்தை மன்னார்குடி மாஃபியானே ஊடகங்கள் அப்போ அழைச்சது. அவங்க உறவினர்கள், சகோதரர்கள், மருமகன் சுதாகரன் போன்றவங்க அரசு அதிகாரங்களை தவறா பயன்படுத்தி ஊழல் பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. sasikala jayalalithaவோட நிழல் மாதிரி இருந்தாங்க. ஆனா அது ஊழலுக்கும் அதிகார துஷ்பிரயோகத்துக்கும் வழிவகுத்துச்சு. கடைசியில sasikalaவுக்கு சிறை தண்டனை கொடுக்கிற வரைக்கும் கொண்டு போச்சு. 1991-96 ஆட்சி jayalalitha ஆட்சியில அதிகாரம் sasikala குடும்பத்துக்கிட்ட மட்டுமே இருந்ததா குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அமைச்சர்கள் பெயர் அளவுல தான், உண்மையான முடிவுகள் ஓஎஸ் கார்டன்ல இருந்து தான் வரும். எதிர்கட்சியினரை அடக்கிறது, ஊடக விமர்சகர்களை அச்சுறுத்துறது, ஆட்சி பயங்கர எதிர்ப்புகளை சந்திச்சது. உதாரணமா 1992 IAS அதிகாரி சந்திரலேகா மீது ஆசிட் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அவங்க ஸ்பிக் நிறுவனம் டிஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதால அப்படி நடந்ததுன்னு சொல்லப்பட்டுச்சு. வைஸ் சான்சலர் ஒருத்தரோட வீட்டுல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. நீதிபதி மருமகனை போலி வழக்குல கைது செய்யறது, வழக்கறிஞர் ஒருத்தரை அடிச்சது, இப்படி அடக்குமுறை அரசா இருந்துச்சு அப்போதைய jayalalitha அரசு. காவிரி போராட்டத்துல போலீஸ் துப்பாக்கி சூடு, எதிர்ப்பாளர்களுக்கு சிறை, அரசு ஊழியர்களை அச்சுறுத்தி, அரசியல் எதிரிகளை மிரட்டி, இப்படி ஒரு காட்டாட்சி நடந்துச்சு. அப்போ ஆடு கோழி கோயில்கள்ல பலியிட தடை, மதமாற்ற தடை சட்டம்னு சிறுபான்மையினர் மத்தியில கூட எதிர்ப்பு உருவாச்சு. எல்லாத்துக்கும் உச்சகட்டமா வளர்ப்பு மகன் திருமணம். VN Sudhakaran sasikalaவோட சகோதரர் மகன். jayalalitha அவரை வளர்ப்பு மகன்னு அடாப்ட் பண்ணாங்க. 1995 செப்டம்பர் 7 சென்னையில பிரம்மாண்ட திருமணம். 65,000 விருந்தினர்கள், தங்கம், வெள்ளி, ஹெலிகாப்டர், யானைன்னு தடபோடலா திருமணம் நடந்துச்சு. கோடி கணக்குல செலவு செய்யப்பட்டுச்சு. அரசு ஊழியர்கள், அரசு இயந்திரம் முழுசா கல்யாண வேலையை பார்த்தாங்க. இது மக்களுக்கு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. முதல்வரா சம்பளம் 1 ரூபாய் வாங்கின jayalalitha, ஆனா இவ்வளவு செலவு செய்தது இது பொதுமக்கள் கிட்ட கொந்தளிப்பை உருவாக்குச்சு. இது கடைசியா சொத்து குவிப்பு வழக்குல கொண்டு போய் நிறுத்துச்சு. jayalalitha, sasikala, Sudhakaran, இளவரசி மேல சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. வெறும் 1 ரூபாய் சம்பளம் வாங்கின முதல்வர் jayalalitha 1991-96 66 கோடி ரூபாய் சொத்தை குவிச்சிருந்தாங்க அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டுச்சு. இது மட்டும் இல்ல, டான்சி நிலபேர ஊழல், கலர் டிவி வாங்கினதுல ஊழல், சுடுகாட்டுல கொட்டகை அமைக்கிறதுல ஊழல், கொடைக்கானல் பிளசன்ட் டேஸ் ஊழல், பெரிய லிஸ்டே அப்போ ஊழல் லிஸ்ட் இருந்துச்சு. sasikala குடும்பம் அரசு கான்ட்ராக்டர்கள் பிசினஸ்ல ஈடுபட்டு ஊழல் பண்ணினாங்கன்னு குற்றம் சாட்டப்பட்டுச்சு. இது எல்லாம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்குகளா கொண்டு போகப்பட்டுச்சு. 1996 தேர்தல்ல அதிமுகவுக்கு வெறும் 4 சீட்டுகள் தான் கிடைச்சது. பெரிய தோல்வி. திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் பெரிய வெற்றி பெற்றது. இந்த கொடுமைகளும் ஊழல் ஆன்டி இன்கம்பன்சி வேவ்ஸை உருவாக்குச்சு. அதிகாரம் ஊழலுக்கு வழிவகுத்தா மக்கள் தண்டனை கொடுப்பாங்கிறத உண்மையாக்குச்சு தேர்தல். ஆனா 1996ல பெரிய வீழ்ச்சி. 4 சீட் மட்டுமே jayalalithaவுக்கு கிடைச்சிருந்தது. ஊழல் கேஸ்கள், லக்ஸரி வெட்டிங் கான்ட்ரவர்சி. அதுக்கப்புறம் 1998ல நடந்த லோக்சபா தேர்தலில் 30 சீட்டுகள் ஜெயிச்சாங்க. 2001ல மறுபடியும் சட்டசபை தேர்தலில் வெற்றி கிடைச்சது. 132 சீட் முதல்வரானாங்க jayalalitha. ஆனா கோர்ட் கேஸ்ன்னு அலைக்கழிக்கப்பட்டாரு jayalalitha. 2006ல மீண்டும் ஒரு தோல்வி. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. 2011ல ஒரு பெரிய கம்பேக் கொடுத்தாங்க jayalalitha. 180 சீட், மீண்டும் முதல்வர். அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம் மாதிரி திட்டங்கள் மக்கள் மத்தியில ஹிட் அடிச்சது. 2014 லோக்சபா தேர்தலில் 37 சீட் வாங்குச்சு அதிமுக. 2015-16 நடந்த சொத்து குவிப்பு வழக்குல நீதிபதி குன்கா jayalalitha, sasikala, சுதாகரன் அப்புறம் இளவரசிய குற்றவாளின்னு தீர்ப்பளிச்சாரு. இடைப்பட்ட காலத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் முதல்வர் ஆனாரு. கர்நாடக உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சு தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. 2016ல 136 சீட், ஆறாவது முறையா மீண்டும் முதல்வரானாங்க jayalalitha. ஆனா அக்டோபர் 2016ல அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல உடல் நல குறைவால அட்மிட் செய்யப்பட்டாங்க jayalalitha. டிசம்பர் 5ல காலமானாங்க jayalalitha. jayalalitha இறப்புக்கு பின்னாடி டிசம்பர் 5, 2016ல ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் முதல்வரானாரு. ஆனா sasikala பின்னாலே இருந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. டிசம்பர் 31, 2016ல சின்னமான அழைக்கப்பட்ட sasikala அதிமுகவோட இடைக்கால பொதுச் செயலாளர் ஆனாங்க. பிப்ரவரி 2017ல அதிமுகவோட சட்டமன்ற தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க sasikala. முதல்வரா பதவி ஏற்க முடியல. sasikala சொத்து குவிப்பு வழக்குக்காக சிறைக்கு அனுப்பப்பட்டாங்க. sasikala தினகரனை கட்சியோட பொதுச் செயலாளரா ஆக்கினாங்க. இதுக்கு இடையில ops jayalalitha நினைவிடத்துல தியானத்துல உட்கார்ந்தாரு. இப்படி செய்ய சொன்னதே ஆடிட்டர் குருமூர்த்தின்னு சொன்னாரு. sasikalaவுக்கு எதிராக தன்னோட கருத்துக்களை சொன்னாரு. கூவத்தூர் நாடகம் நடந்துச்சு. பிப்ரவரி 16, 2017ல எடப்பாடி பழனிசாமி sasikala ஆதரவோட முதல்வரா ஆனாரு. sasikala சிறைக்கு போன பின்னாடி ஆகஸ்ட் 2017ல ops eps இணைஞ்சாங்க. இரட்டை தலைமை கீழே அதிமுக இயங்குச்சு. ops கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு. eps துணை ஒருங்கிணைப்பாளராகவும் முதல்வராகவும் இருந்தாரு. sasikala Dinakaran கட்சிக்கு வெளியே தள்ளப்பட்டாங்க. தினகரன் டிசம்பர் 2017ல RK நகர் பை எலெக்ஷன்ல தன்னிச்சையா வெற்றி பெற்றாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு புது கட்சியையும் தொடங்கினாரு தினகரன். இதுக்கு இடையில 2017ல jayalalithaவோட கொடநாடு எஸ்டேட்ல நடந்த ஒரு கொலை கொள்ளை சம்பவம் அப்போ பரபரப்பை கிளப்பிச்சு. 2017 ஏப்ரல் 23 இரவு jayalalithaவோட கொடநாடு பங்களாவுல ஒரு கும்பல் புகுந்துச்சு. அங்க இருந்த வாட்ச்மேன் ஓம் பகதூரை கொன்னாங்க. இன்னொரு வாட்ச்மேன் கிருஷ்ண பகதூருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. கொள்ளையடிச்ச சில வாட்சுகள், கிறிஸ்டல் பொம்மை மாதிரி சின்ன சின்ன பொருட்களை திருடிட்டு போயிட்டாங்கன்னு காவல்துறையால சொல்லப்பட்டுச்சு. ஆனா இது jayalalitha டிசம்பர் 2016ல இறந்த பின்னாடி அவங்க எஸ்டேட்ல இருந்த நிறைய சொத்து ஆவணங்கள் அப்புறம் கட்சி ஆவணங்களுக்காக நடத்தப்பட்ட கொலை கொள்ளை சம்பவம்னு சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் இந்த கேஸ்ல அரெஸ்ட் ஆனவங்க மொத்தம் 10 பேர். மெயின் அக்யூஸ் கனகராஜ், அதாவது jayalalithaவோட பழைய கார் டிரைவர். ஆனா அவர் கொள்ளை சம்பவம் நடந்து 5 நாள்ல ஏப்ரல் 28ல சேலம் சென்னை ஹைவேல ஆக்சிடென்ட்ல மர்மமான முறையில் இறந்து போனாரு. அடுத்த நாளே ஏப்ரல் 29ல இன்னொரு அக்யூஸ்டோட மனைவி தன்யா, அவங்க பொண்ணு ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க. இப்படி அடுத்தடுத்து 5 பேர் இறந்து போனாங்க. சிலர் ஆக்சிடென்ட்ல, ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்து போனாரு. கொடநாடு எஸ்டேட் சிசிடிவி ஆபரேட்டர் அவரும் மர்மமான முறையில தற்கொலை செஞ்சு இறந்து போனாரு. இது எல்லாம் சந்தேகத்தை கிளப்பிச்சு. ஏன்னா இவ்வளவு கொலைகள் நடக்கிறது சாதாரணமான விஷயமே இல்லைன்னு அப்போ ஊடகங்கள் எழுதுச்சு. ஆனா போலீஸ் சிம்பிளா கொள்ளை அப்படின்னு கடந்து போச்சு. ஆனா எதிர்கட்சி குறிப்பா டிஎம்கே சொன்னது இது கொள்ளை மட்டும் இல்ல, jayalalithaவோட சொத்து ஆவணங்களை திருட நடந்த ஒரு முயற்சி, அதை அழிக்க யாரோ பிளான் பண்ணி நடந்த முயற்சி. ஏன்னா அவங்க இறந்த பிறகு அவங்க சொத்து பத்தி நிறைய சர்ச்சை இருந்துச்சு. அதிமுக உட்கட்சி பிரச்சனை, sasikala அவங்க உறவினர்கள், எடப்பாடி பழனிசாமி மாதிரி தலைவர்கள் மேல சந்தேகம் விழுந்துச்சு. முக்கிய அக்யூஸ் சயான் சொல்றாரு, சம்பவம் sasikalaவோட உறவினர் விவேக் சொல்லிதான் நடந்ததுன்னு. ஆனா அது உண்மையா இல்லையான்னு விசாரணையில தான் தெரியும். இது போலீஸ் ரெக்கார்ட்ல இருக்கு. ஆனா மாஸ்டர் மைண்ட் யாருன்னு இன்னும் வர வெளி உலகத்துக்கு தெரியவே இல்லை. 2021 டிஎம்கே ஆட்சிக்கு வந்த பின்னாடி மறுபடியும் இன்வெஸ்டிகேஷன் தொடங்குச்சு. சிபிசிஐடி ஸ்பெஷல் டீம் விசாரிச்சு வருது. ஆனா விசாரணை இப்பவும் ஆமை வேகத்துல தான் போகுது. 2019 லோக்சபாவில் அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு சீட் மட்டும்தான், அதாவது தேனி மக்களவை தொகுதி மட்டும்தான் ஜெயிச்சுது. 2021 அசம்பிளி எலெக்ஷன்ல ஒரு பெரிய தோல்வி கண்டது அதிமுக. டிஎம்கே ஆட்சி அமைச்சு ஸ்டாலின் முதல்வரானாரு. ஜூலை 2022 eps தற்காலிக பொதுச் செயலாளரானாரு. ops கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஆகஸ்ட் 24 2025 வரைக்கும் eps தலைமையில அதிமுக இருக்கு. பிஜேபியோட இப்ப கூட்டணி அமைச்சிருக்கு. அமித்ஷா கூட்டணி ஆட்சி 2026 அமையும்னு சொல்றாரு. ஒரு முக்கிய நகரத்தோட முச்சந்தியில ஒரு மணி நேரத்துல குறைஞ்சபட்சம் ஒரு ஆம்புலன்ஸ் வாகனத்தை பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் என்னோட கூட்டத்தை கலைக்க தான் வருது, அதனால அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குவோம்னு சொன்னா இதுக்கு பெயர் முட்டாள்தனம் இல்லையா? இப்போ மக்களை காப்போம் தமிழகம் மீட்போங்கிற பிரச்சார பயணத்தை கடந்த மாசம் 7ஆம் தேதியில தொடங்கி தற்போது நடத்திக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. மொத்தம் அதிமுக எம்ஜிஆர் தொடங்கி jayalalitha யுகத்துல உச்சம் அடைஞ்சி பின்னாடி பல பிளவுகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. விஜயோட புது வரவு, பாஜகவோட கட்டாய கூட்டணி, இதை மீறி 2026 அதிமுக சாதிக்குமா வீழுமா பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலி மீது உங்களுக்கு விமர்சனம் இருந்தால் அதை கமெண்ட் பகுதியில் தெரிவியுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேருக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு விடயமாக அமையும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.